ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் வந்து நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கும் வந்து நடைபெற்றது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வின் பண்ண எல்எஸ்ஜியோட கேப்டன் கேஎல் ராகுல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ணுறேன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வந்து பார்த்திங்கன்னா 20 ஓவர்கள் முடிவில் 208 ரன்களை எடுத்து 4 விக்கெட்டுகளை இழந்தது. இதில் வந்து ஹையஸ்ட் ரன் கெட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிஷேக் பொரேல் வந்து 58 ரன் அடித்தார். அதே போல் கிறிஸ்டன் ஸ்டெம்ஸ் வந்து 57 ரன் அடித்தார். அதே போல் ரிஷப் பண்ட் வந்து பார்த்திங்கன்னா 33 அடித்தார். அதே போல் ஷாய் ஹோப் வந்து 38 ரன் அடித்தார். ஸோ இவங்கெல்லாம் தான் வந்து டாப் ரன் கெட்டர்ஸாக வந்து இருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியோட பேட்டிங் கார்டு வந்து இதுதான். அதே போல் எல்எஸ்ஜியோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோன்னா அர்ஷத் கான் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் நவீன் உல் ஹக் வந்து 2 விக்கெட் எடுத்தார். ரவி பிஷ்னாய் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து எல்எஸ்ஜியோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. இதில் அதுக்கப்புறம் பேட்டிங் செய்ய வந்த நம்ம எல்எஸ்ஜியோட டீம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து 20 ஓவர்கள் முடிவில் அவர்களால் 20 ஓவர்கள் முடிவில் 189 ரன்கள் மட்டுமே அடிக்க முடிஞ்சது. 189 ரன்களை எடுத்து 9 விக்கெட்டுகளை இழந்து 19 ரன் வித்தியாசத்தில் தோற்றுவிட்டார்கள். இதனால் டெல்லி கேபிட்டல்ஸ் 19 ரன்கள் வித்தியாசத்தில் வென்று விட்டார்கள். இதில் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர்ஸ் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிக்கோலஸ் பூரன் வந்து 61 ரன் அடித்தார். அதே போல் அர்ஷத் கான் பவுலிங் ஆல்ரவுண்டர் அவர் வந்து 58 ரன் அடித்தார். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே யாரும் சரியான ஒத்துழைப்பை வந்து நல்கவில்லை. இதனால் வந்து அவர்களுக்கு சரியான பார்ட்னர்ஷிப் அமையாத காரணத்தினாலே ஒரு தோல்வியை வந்து அவர்கள் பெற்றுவிட்டார்கள். இந்த தோல்வியின் காரணமாக அவங்களுக்கு வந்து பிளே ஆஃப் சான்ஸ் என்பது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. டெல்லி அணியோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோம்னா இஷாந்த் சர்மா மிக அருமையாக பந்து வீசி 3 விக்கெட்டுகளை எடுத்தார். கலீல் அகமது ஒரு விக்கெட்டு, அதே போல் கிறிஸ்டன் ஸ்டெம்ஸ் வந்து ஒரு விக்கெட்டு, முகேஷ் குமார் ஒரு விக்கெட்டு, கலீல் அகமது ஒரு விக்கெட்டு, அதே போல் குல்தீப் யாதவ் ஒரு விக்கெட்டு. இவங்கெல்லாம் தான் வந்து விக்கெட் டேக்கர்ஸாக வந்து இருந்தாங்க. ஸோ இந்த வெற்றியின் மூலமாக தங்களுடைய கடைசி ஆட்டத்தை வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து வெற்றியோடு முடித்திருக்கிறார்கள். பட் அவர்கள் பிளே ஆஃப் சான்ஸ் என்பது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் இருந்தாலும் இல்லை என்று சொல்ல முடியாது. சில மேஜிக்குகள் நடந்தால் அவர்களுக்கான பிளே ஆஃப் சான்ஸ் என்பது தேடி வரலாம். ஸோ அவர்களும் இன்னும் கண்டென்ஷன்ஸில் தான் இருக்கிறாங்கன்னு சொல்லணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெல்லி வின் பண்ணியிருந்ததன் காரணமாக ஆர்சிபிக்கு வந்து மிக நல்ல ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அவர்களுடைய பிளே ஆஃப் சான்ஸ் என்பது இன்னும் அதிகரித்திருக்கிறதுன்னு தான் சொல்லணும். ஸோ என்ன நடக்க போகிறது என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். எல்எஸ்ஜியோட இந்த வெற்றியின், டெல்லி அணியோட இந்த வெற்றியின் காரணமாக ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து குவாலிஃபைஸ்க்கு வந்து தகுதி பெற்றுட்டாங்க. ஸோ குவாலிஃபைஸ்க்கு வந்து தகுதி பெற்ற ரெண்டாவது அணியாக ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து மாறிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இனி வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இதுதான் வந்து நேற்று நடந்த போட்டி குறித்த அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.